ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி நாற்பத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் கூர்ணிதாக்ஷாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி சுழன்ற கண்களை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகப்பெருமானுடைய கண்களை வர்ணிக்கும்பொழுது அஷ்டாதச விலோச்சனம் அப்படின்னு ஸ்காந்தம் வர்ணிக்கும். பதினெட்டு கண் உடையவராக அப்பேற்பட்ட அந்த ஒவ்வொரு ஆறு முகம், அந்த ஒவ்வொரு முகத்துக்கும் மூன்று கண்களாக பதினெட்டு கண்களை உடையவராக, அந்த பதினெட்டின் மூலமாக இந்த பிரபஞ்சத்தையும் பதினாலு லோகத்தையும் அருளாட்சி செய்யக்கூடியவர் முருகப்பெருமான். அவருடைய அருட்பார்வையால் எல்லா உயிர்களுக்கும் எல்லா பாக்கியத்தையும் கொடுப்பவர் முருகப்பெருமான். கூர்ணம் அப்படின்னா அசைதல், சுழலுதல், கடைதல்னு அர்த்தம். முருகப்பெருமான் நான்கு திசைகளும் நான்கு திசையில் இருக்கக்கூடிய மூலைகள் எட்டு திசையும் மேலும் கீழும் சேர்த்து பத்து திசை. இந்த பத்து திசைகளிலும் இருக்கக்கூடிய அத்தனை சக்தியையும் இறைவனுடைய பார்வையால் நடக்கிறது. ஏன்னா முருகனுடைய கண் அப்படின்றது வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், நெற்றிக்கண் ஞானஸ்வரூபமான நெருப்பு. அப்போ இந்த மூன்றின் மூலமாக தான் அந்த பிரபஞ்சமானது வெளிச்சத்தை அடையுது. இந்த உலகத்தில் பகல் அப்படின்னா சூரியன் இருக்கும், இரவுனா சந்திரன் இருக்கும். ஒவ்வொரு உயிரிலும் எப்படி ஞானமானது மறைந்திருக்கோ அது மாதிரி எல்லா பொருளையும் நெருப்பு இருக்கும். அந்த நெருப்பு இருக்கிறதால தான் இயங்குது, நெருப்பு தான் வெளிப்படும். அதுதான் ஞானஸ்வரூபமாக நெற்றிக்கண். இந்த மூன்றின் மூலமாக தான் இந்த உலகம் பிரகாசிக்குது. ஞானக்கண்ணால் அறிவு ஒளி பிரகாசத்தின் மூலமாக தான் இப்போ இந்த அளவு விஞ்ஞான வளர்ச்சி எல்லாமே நடக்கிறதுக்கு காரணம் அந்த அறிவு ஒளி தான். அப்பேற்பட்ட அந்த முருகனுடைய பார்வையானது எல்லா திசைகளிலும் பார்த்து எல்லா உயிர்களையும் இயக்கி கொண்டிருக்கிறது அப்படின்றது அதனுடைய தத்துவம். இப்போ பல இடங்கள்ல அந்த கண்காணிப்பு கேமரா இதெல்லாம் வைக்கிறான். அது அப்படியே சுற்றி எல்லா திசையிலையும் அப்படியே சுற்றிகிட்டே இருக்கும், எடுக்கும். அது மாதிரி இறைவன் எல்லா உயிருக்கும் தாயாகி அனுகிரகம் பண்ணுறதால அவர் எல்லா திசைகளிலையும் பார்த்துட்டே இருக்காராம். அந்தந்த உயிருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் அவருடைய அருட்கண் பார்வையால் கொடுக்குறாராம். அப்படி முருகனுடைய அந்த கண்ணை வர்ணித்து பல நாமங்கள் இருக்குது. அம்பாளுக்கும் அது மாதிரி காமாட்சி, மீனாட்சி, நீலாயுதாட்சி, வனஜாட்சி அப்படின்னு பல நாமங்கள் சக்திக்கு. அது மாதிரி இந்த நாமாவளி சுழன்ற கண்களை உடையவருக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளி முருகப்பெருமான அழகாக வர்ணிக்கிறது. ஓம் கூர்ணிதாக்ஷாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.